பாண்டியன் சரவணன்ட்ட சொல்கிறாங்க, அந்த மூணாவது தெருவில் இருக்கிற சுப்பிரமணியன் வந்து பத்து பத்தாயிரரூவா வந்து கொடுக்குறேன்னு சொன்னார், இன்னும் கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் போய் பணம் வாங்கிட்டு வந்துடுறியாடா சரவணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகவும் செய்கிறாங்க. அங்கே போனோன்னு வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு அப்பா ஏதோ பணம் பத்தாயிரரூவா வந்துட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களாம்மா, வாங்கிட்டு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி விளையாடுறீங்களா, அந்த பணம் கொடுத்து பத்து நாளுக்கு மேலே ஆச்சு, என்னப்பா இப்போ வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்ப்பா அன்றைக்கி நான் கடைக்கு தீபாவளிக்கு முன்னத்த நாள் நான் கடைக்கு வந்திருந்தேன், அப்போ வந்துட்டு கடையில் நீயும் இல்லை உங்கள் அப்பாவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேற யார் இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஏதோ சம்மந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உட்காந்துருந்தாரு, அப்புறம் உங்கள் பொ- பொண்டாட்டி தாம்மா இருந்தாப்புல, அதனால சரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேனே பணம், அவர் கூட நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டாங்களே, ஏன் கொடுக்க சொல்ல மறந்துட்டாங்களா இல்லை கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அப்படிங்களா, தெரிலங்க, அப்பா வந்து வாங்கிட்டு வர சொல்லி சொன்னார், நான் அப்பாட்ட சொல்லிக்கிறேங்க, நான் அப்பாட்ட இது கொடுத்துட்டாங்களான்னு தெரில, நான் தான் வந்து தெரியாம வந்துட்டேன் போல இருக்குது, சரிங்க மன்னிச்சிருங்க தெரியாம வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அடுத்து இன்னொரு வீட்டுக்கு சொன்னாங்க, அங்கேயும் போய் கேட்குறாங்க, அங்கேயும் இதே மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன அது தொடர்ச்சி ரெண்டு பேர்த்துக்கிட்டே போனோம், எல்லாம் இந்த மயிலோடைய அப்பாவுடைய வேலையாக இருக்கும், இன்றைக்கி என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கடைக்கு போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் அப்போ அவங்க சொல்கிறாங்க பாண்டியன், என்னடா கையாட்டிட்டு வந்திருக்கிற, எங்கடா பணம் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா அது வந்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது வந்து போயிங்கிற, பணம் எங்கடா, ஒருத்தர் பத்தாயிரரூபா வாங்கணும், இன்னொருத்தர் எட்டாயிரரூபா வாங்கணும், மொத்தம் பதினெட்டாயிரரூபா எங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பத மொத்தமாக அந்த பதினெட்டாயிரம் எல்லாம்ப்பா முன்னாடியே வந்துட்டு பத்து நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, யார்கிட்ட கொடுத்தாங்க, ஒருவேளை பழனிக்கு இது வாங்கியிருப்பானா? ஆமாம் உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்துட்டு இப்போ பழனி மாமாவே நீங்கள் தப்பு சொல்கிறீங்கப்பா, சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன் கடையில் அவர் மட்டும் தான் இருக்கிறாராப்பா, அன்றைக்கி யார் கல் அதாவது தீபாவளிக்கு முன்னத்த நாள் வந்து கடையில் இருக்கவங்க யாருப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீபாவளிக்கு முன்னத்த நாள் யார், நீங்களாம் தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து டெலிவரி நிறைய இருந்துன்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு டெலிவரி கிட்ட இருந்து நாங்கள் கொடுக்க போயிட்டோம்ப்பா, வேறு யார் கடையில் இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலும் மயிலோடைய அப்போ ஆ அவங்க தான்ப்பா பணத்தை வாங்கியிருக்கிறாங்க, நம்மக்கிட்ட சொல்லவும் இல்லை, என்னன்னு நீங்களே கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலுங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்டுன்னு என்னாச்சுங்க மாமா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உங்கள் அப்பா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்பாவுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வரல மாமா இன்றைக்கி வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் அவர் வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உடனே சரவணன்னு சொல்கிறாங்க. டே கொஞ்சம் அமைதியாக இருடா, அதான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு அன்றைக்கி இப்போ தீபாவளிக்கு முன்னத்த நாள் வந்துட்டு ஒரு கஸ்டமர் கொண்டு வந்து பத்தாயிரம் உங்ககிட்ட கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஒரு மயிலும் மறைக்காமல் சொல்லு, உங்கள்கிட்ட தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் சொல்லிட்டு டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா, நான் தான் கேட்டுருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் மாமா வந்தார் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வாங்கினா, நீ வாங்கினியா உங்கள் அப்பா வாங்கினாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா தாங்க மாமா வாங்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அதை பற்றி கொடுக்கவும் இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை, என்னாச்சு அந்த பணத்தை எங்கே வச்சிங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ட்ராவல் இங்கே வைக்காம வேற எங்கேயாவது மறந்து இது வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அதான் அப்பா கேட்டுகிட்டே இருக்காருல்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ கொஞ்சம் அமைதியாக இருடா, தான் நான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன்ல, எதுக்கு இப்போ அவளை மிரட்டிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவளை பற்றி உங்களுக்கே தெரிய வரும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து அன்னைக்கு தீபாவளிக்கு செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு சொல்லிட்டு அப்பா தான் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கட்டி என்னம்மா சொல்கிற, கடப்பணத்தை அது எப்படிம்மா என்கிட்ட சொல்லல, சரவணன் உங்ககிட்ட சொன்னாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, அவர் சொல்லாமல் பணம் எடுத்துகிட்டு போகிறதா ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அடுத்து அந்த எட்டாயிரம் ரூபாய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது தீபாவளி அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்களா, அது யார்? அப்பா அதுவும் அதுவும் வந்துட்டு வீட்டுக்கு தீபாவளி செலவுக்கு இல்லைன்னு அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, பதினெட்டாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டாரு உங்கள் அப்பா, ஏன் சம்மந்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, யார்கிட்டுமே சொல்லலை, நீயாவது சரவணன் சரவணன் கூட மயில் சொன்னால இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்கிட்டுமே சொல்லாமல் நீயும் உங்கள் அப்பாவும் இவ்வளோ தூரம் நீங்கள் இவ்வளோலாம் பண்ணியிருக்கீங்க, ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா நான் சொல்கிற மாதிரிப்பா, இது மட்டும் கிடையாது, அன்றைக்கி அந்த ஆயிரத்தி நூறுரூவா வந்துட்டு காணான்னு சொல்லிட்டு பழனி மாமா மேலே நீங்கள் கூட சந்தேகப்பட்டு கேட்டிருந்தீங்களே, அந்த பணத்தை யார் தெரியுமா எடுத்தாங்க, இவங்க அப்பா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் மாமா, சும்மா வந்துட்டு எங்கள் அப்பாவே குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறை சொல்கிறத எத்தனை பணத்தை எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நீ வந்து அவருக்கு வேறு சப்போர்ட் வேறு பண்ணிகிட்டு இருக்கிற நீ ஏன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திட்டுறாங்க. டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இதுக்கு மேலே இல்லப்பா என்னால் எல்லாம் அமைதியாக இருக்கவே முடியாதுப்பா, அவர் என்னென்னு கூப்பிட்டு நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் அவர் தான் இன்றைக்கி லீவு போட்டிருக்காருல, நாளைக்கு வரட்டும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்த நாள் வராரு. வந்தோன்னே வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்துட்டு மயில் ஃபோன் பண்ணி அவங்க அம்மாட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ மயிலோட அம்மா என்ன பதினெட்டாயிரத்துக்கு எங்கடா எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நீயும் அவரும் எடுத்து எல்லாம் செலவு பண்ணீங்கல்ல, அப்புறம் அந்த செலவு பண்ண காசு அப்புறம் வேணும் கொடுக்கணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா தான் என்னமோ திரும்ப கொடுத்துருவோன்னு ஒரு பெரிய பெரிய மானஸ்தராட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து மயில் ஏதாவது அவர் ஐடியா பண்ணுவார், ஐடியா இல்லாமல் அவர் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஊர் சுற்றி எல்லா பக்கம் கடன் வாங்கிட்டீங்க, எல்லா பணத்தையும் கொடுத்துட்டீங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் நீ அங்கே போய் வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டில் ஒரு கஷ்டமெல்லாம் உனக்கு வந்து இப்போ இதாக தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா அப்படி இல்லைம்மா, நீ எங்கே வேணால் கடன் வாங்கிங்க கொடுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் வாழ வந்த இடத்துல வந்துட்டு இப்படிலாம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் பணத்தை எடுத்துகிட்டு பிரச்சனையில் கொண்டு போய் என்னை சிக்க வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்னுடைய வேதனையெல்லாம் புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு மயில், உனக்கு என்ன பதினெட்டாயிரம் உங்கள் அப்பா கொண்டு வந்து கொடுக்கணும் அவர் தானே, நான் அவர் பார்த்துக்குவாரு, நீ கொஞ்சம் விட்டுறையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதே போல் அடுத்த நாள் வந்துட்டு அவர் கடைக்கும் வராரு. வந்தோன்னே வந்துட்டு எதுவும் பணமெல்லாம் கொண்டுட்டு வரல அவர். அப்போ வந்துட்டு சம்மந்தி கேட்குறாங்க, சம்மந்தி ப பாண்டியன் கேட்குறாங்க, சம்மந்தி பணம் வந்துட்டு தீபாவளி அப்போ நீங்கள் வந்துட்டு ஏதோ செலவுக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்தீங்களா மயில் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க சம்மந்தி அது வந்து செலவுக்கு எடுத்தேன் ஆனால் வந்து அப்படிங்கிற மாதிரி ஏதோ உளர்றாரு. அப்போ வந்துட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் தான் எடுத்தேன்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சிச்சு, நீங்கள் சும்மா அதை இதையும் சொல்லி சமாளிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சரவணன் சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள எடுத்தேன் தான் மாப்பிள்ள, அது கொடுக்குறேன், இப்போ ஏதோ அவசரமாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க எங்கள் பணத்தை எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன அவசரமாக என்னன்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, அதை நாங்கள் சொல்லணுங்க, எங்களுக்கு தேவை இருக்குது இல்லை, அதை பற்றி உங்களுக்கு என்னங்க, கடை பணத்தை நீங்கள் எதுக்குங்க ஃபஸ்ட் எடுக்கிறீங்க, கடை பணத்தை பத்து ரூபா எடுக்கிறனா கூட எங்கள் வீட்டில் யாரும் க கல்லாவில் கை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அது மட்டும் இல்லை, அந்த ஆயிரத்தி நூறுரூவாயும் சேர்த்து எடுத்துட்டு இருந்துக்கிறீங்க, மொத்தமாக நீங்கள் இருபதாயிரம் ரூபாய் கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் சம்பளம் வரும்ல, அதற்கு இது கழிச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பளம் அவ்வளோ சம்பளம் எங்கேங்க உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரவணன் சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி நீங்கள் மாப்பிள்ளை தான் அப்படி பேசுகிறாருன்னா நான் என்ன என் சம்பளத்தை மட்டுமா கேட்டேன், மயிலுக்கும் சம்பளம்னு ஒன்று கொடுப்பீங்கல்ல, அந்த சம்பளத்தையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், பொண்ணோட சம்பளத்தையும் சேர்த்து நீங்கள் அதில் கழிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயிலுன்ட்டு அப்போ என்னப்பா பேசிகிட்டு இருக்கிற நீ, நான் சம்பளத்துக்கு தான் அங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்னு நீ நினைக்கிறியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு பிடிச்சிருக்குது நான் அங்கே வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் அப்படி சொல்கிற, இப்போ நீ வேறு கடைக்கு எங்கேயாவது வேலைக்கு போனால் உனக்கு சம்பளம்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஹோட்டலுக்கு அதுக்கு இதுக்குன்னு வேலைக்கு போனால் கொடுப்பாங்களே அது மாதிரியா அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாங்க.
உடனே பாண்டியன், ஏன்டா மயில் எதுக்குடா ஹோட்டல் கடைக்கெல்லாம் வேலைக்கு போகிறா அப்படின்னு சொல்லி மாதிரி பேசுகிறாரு. அப்பா புரியவங்களுக்கு புரிஞ்சால் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க மயில், அப்பா நீங்கள் தேவையில்லாமல் வந்துட்டு என்னையெல்லாம் கோர்த்து விடாதீங்கப்பா, நான் எனக்கெல்லாம் வந்துட்டு சம்பளம் கொடுக்கணும், சம்பளத்துக்காகலாம் நான் இந்த வேலைக்கெல்லாம் வரல, அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா பார்த்தீங்களாப்பா, நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு நம்ம வீட்டிலேயே சாப்பாடெலாம் சாப்பிட்டு நம்ம வீட்டு மருமகளாக வந்துட்டு இவ வந்துட்டு நம்ம கடையில் வந்து வேலை செய்கிறதுக்கு சம்பளம் வேறு அவங்க அப்பா கேட்பாரா, எனக்கு ஒன்றுமே புரியல, இவங்க என்ன மாதிரி குடும்பம்னு எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டே சரவணா கொஞ்சம் அமைதியாக இருடா, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க சம்மந்தி, சம்பளம் கொடுக்குறோம் அது வேறு விஷயம், அது நான் கொடுக்காம எல்லாம் இருக்க போகிறதில்ல, கொடுக்குறேன், அதெல்லாம் விடுங்க. ஆனால் நீங்கள் இந்த கடப்பணத்தை பதினெட்டாயிரரூபா எடுத்தது ஃபஸ்ட்டு அதை கொடுங்க, அது அந்த ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வேறு எடுத்துருக்கீங்க, அதை கொஞ்சம் கொடுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி நீங்களும் நிலமை புரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் இருந்தால் கொடுத்துட மாட்டேனா, இருபதாயிரம் ரூபாய்க்கு இப்போ நான் எங்கே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துன்னு வந்து சரவணுக்கு செம்ம கடுப்பாகுது. என்ன மயிலு உங்கள் அப்பாட்ட நீ சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பணத்தை கொடுக்குறாரா இல்லை மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு நீ உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சரவணா இப்படி பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா இதுக்கு மேலே என்னால் உண்மையெல்லாம் மறைச்சி வச்சுட்டு இருக்க முடியாது, இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்துருங்க, அத்தையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துருங்க, என்ன மயில் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா அப்பா பணத்தை கொடுப்பா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்துட்டு பாண்டியன், என்னடா சாயந்தரம் எல்லாம் சொல்கிற அப்படின்னு என்னமோ சொல்லிட்டு இருக்கிற, ஏதோ குதர்க்கமாகவே பேசிட்டு இருக்கிறியே, என்னடா மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா இல்லைப்பா இங்கே பாருங்க, அவங்க பணத்தை கொடுக்கட்டும், கொடுக்கலையா அவங்க பணம் குடிக்கிட்டு வீட்டுக்கே கிளம்பி போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இருபதாயிரம் ரூபாய்க்காக மயிலை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றியா, என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இருபதாயிரம் ரூபாய்க்கு இல்லை, வேற இன்னொரு விஷயத்துக்காக தான், அதெல்லாம் சாயந்தரமாக வந்து வீட்டில் எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மயில் மயில் வீட்டில் இருந்து எல்லாருமே வந்துடட்டும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மயிலை நீ நேரமாக கிளம்பி போய் வீட்டில் போய் எல்லா பொட்டி படிக்கலாம் எடுத்து கட்டி வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிற நீயே, ஏன்டா சரவணா உனக்கு கொஞ்ச நாள் என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நம்ம கூட்டிகிட்டு வந்த மருமக சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் மயிலுக்கு என்ன குறைச்சல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் பொறுமையாக இருங்கப்பா, எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்ன மயில் இங்கே இருக்கணுமா இருக்க வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா அப்படி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட எப்போ